ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி எங்கே கிளம்பி இருக்காங்கன்னா ஈஷா ஃபவுண்டேஷன். எங்கே இருக்குன்னா இது பெங்களூரில் தான் இருக்குது, சிக்பல்லாபுராவில் இருக்குது. பஸ்ஸும் அவைலபிள் இருக்குது உங்களுக்கு. நாங்கள் காரில் போனோங்க. இங்கே பாருங்கள், நாங்கள் ஈஷா ஃபவுண்டேஷன் கிட்டே வந்துட்டுங்க. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் போயிடுவாங்க. இப்போ ஒன் இயர் ஒன் இயர் மேலே ஆயிடுச்சு. கோயம்புத்தூரில் தான் இருக்குது ஈஷா ஃபவுண்டேஷனு. அதே மாதிரி இங்கே செகண்ட் டைமாக இந்தியாவில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்தியாவிலனா பெங்களூரில் சிக்பல்லாபுராவில் அந்த இடத்துல தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு, உள்ளே போகிற என்ட்ரன்ஸு. உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்குன்னு. உள்ளே போய் சுற்றி பார்க்கலாம். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் இருக்குது, கொஞ்சம் தூரம் தான். சேம் கோயம்புத்தூரில் எப்படி இருக்கோ அதே மாதிரி. ஆனால் கோயம்புத்தூரில் இன்னும் அதிகமாக லாங்கு லாங் டிஸ்டன்ஸ் நடக்கிற மாதிரி, இது வந்துட்டு கொஞ்சம் கிட்டே இருக்குது எங்களுக்கு. அந்த அளவுக்கு கஷ்டம்லாம் இல்லை, ரொம்ப தூரம் நடக்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை. நந்தி ஹில்ஸ்க்கு பக்கத்தில் தான் இந்த ஈஷா ஃபவுண்டேஷன் இந்த ஸ்டாச்சு இருக்குது. நந்தி ஹில்ஸ்க்கு யாருனா வரவங்க வந்தால் மிஸ் பண்ணாமல் இந்த ஸ்டாச்சு கிட்டே வந்துட்டு போங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் என்ன கிழமை வந்தோங்கன்னா ஃப்ரைடே வந்தோங்க. அந்த அளவுக்கு க்ரௌடு இல்லை. சாட்டர்டே சண்டேனா அதிகமாக க்ரௌடு இருக்கும். என்னோடய பையன், என்னோடய குழந்தை, நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் வந்தோங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு பிளேஸு. நாங்கள் போயிட்டு ரிட்டன் கிளம்பும்போது இந்த பிளேஸ் வந்துட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அழகாக ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குது.